அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினம் இந்த காணொளியில நம்ம பார்க்க போற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடா அனுப்புவதாக கூறி கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் தற்போது இலங்கையில் படல்கம பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான பல செய்திகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். அந்த வகையில் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நாடளாவிய ரீதியில் இப்போது பிரதானமான ஒரு பேசுபொருளாக மாறியிருப்பது இந்த கனடா தொடர்பான செய்திகள் தான். குறிப்பாக கடந்த காலங்களில் தகவல்களை எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்தில் இலங்கையிலிருந்து கனடா செல்பவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து கனடா செல்பவர்கள் அதிகளவிலான பணத்தை கொடுத்து ஏமாந்தது தொடர்பான பல்வேறான குற்ற செயல்கள் தொடர்ந்தும் பதிவாகி வருவதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வரிசையில் இது தொடர்பான விழிப்புணர்வுக்கான பல காணொலிகளில் என்னுடைய யூடியூப் தளத்திலையும் கூட நான் பதிவு செய்திருக்கிற அதே தருணத்தில் இது தொடர்பான எச்சரிக்கையை இலங்கையினுடைய போலீசார் வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பொதுமக்களுக்கு வந்து மிக தெளிவாக தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் இவ்வாறான தெளிவான விடயங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு சிலர் வந்து தங்களுடைய செயற்பாடுகளை சரியான முறையில் முன்னெடுக்கின்ற அதே தருணத்தில் ஒரு சிலர் கனடாவுக்குள் செல்ல வேண்டும் என்ற ஆசையினாலும் மோகத்தினாலும் பல லட்சம் ரூபாய் பணத்தை வந்து ஒவ்வொரு நாளும் ஏமாந்து கொண்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வரிசையில் தான் இந்த போலியான வெளிநாட்டு நிறுவனங்கள் அல்லது போலியான நபர்களை நம்பி இலங்கையிலிருந்து கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலைகளுக்காக செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் பணத்தை ஒவ்வொரு நாளும் ஏமாந்து வருபவர்கள் தொடர்பாகவும் பல தகவல்களை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வரிசையில தான் இப்போ இலங்கையில ஒரு முக்கியமான பிரதேசமாக இருக்கக்கூடிய படல்கம பகுதியில கிட்டத்தட்ட ஒரு ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இலங்கையிலிருந்து கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வேலை பெற்று தருவதாக கூறி படல்கம பகுதியை சேர்ந்த 29 வயதுடைய குறிப்பிட்ட ஆண் ஒருவரினால் ஏமாற்றப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து இப்போது வெளியாயிருக்குது. கிட்டத்தட்ட அவர்களிடம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சித்த சந்தர்ப்பத்தில் இந்த 29 வயதுடைய ஆண் ஒருவர் படல்கம நகரத்தில் வைத்து படல்கம நகரத்தினுடைய போலீசாரினால் இவர் பணத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்ற சந்தர்ப்பத்திலே போலீசார் இவரை கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்த சந்தர்ப்பத்தில் இவர் தொடர்பாக விசாரணைகளை நடத்தி வந்த சந்தர்ப்பத்தில் இவர் பன்னலை என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்ததாகவும் இந்த நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏராளமானவர்கள் இவரிடம் அதிகளவிலான பணத்தை கொடுத்து ஏமாந்திருப்பதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த 29 வயதுடைய ஆணை மேலும் விசாரிக்கின்ற சந்தர்ப்பத்திலே இவருடைய வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுகள், அதாவது போலி பாஸ்போர்ட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு இலங்கையிலிருந்து பல வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி போலி ஆவணங்களை தயார் செய்யும் முறையிலான பல்வேறுபட்ட ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசாருடைய மேலதிக விசாரணையின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாக கடந்த காலத்தில் பல்வேறான குற்ற செயல்கள் பதிவாகி வருகின்ற வரிசையில் இந்த குற்ற செயலும் இப்போது ஒரு முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இலங்கை, இந்தியா இன்னும் சில நாடுகளிலிருந்து இப்போது கனடாவுக்குள் செல்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்ற அதே தருணத்தில் இது தொடர்பான குற்ற செயல்கள் தொடர்ந்தும் பதிவாகி வருவதை நம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக கடந்த காலங்களில் போலீசாரும் பொதுமக்களுக்கு பல்வேறான விழிப்புணர்வுக்கான பல தகவல்களை வழங்கியிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் என்னுடைய யூடியூப் தளத்திலையும் கூட இது தொடர்பான பல தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் நான் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே இவ்வாறான போலியான நபர்களை நம்பி, போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களை நம்பி உங்களுடைய பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதற்காகவே இது ஒரு விழிப்புணர்வுக்கான காணொலியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த தகவலை மீண்டும் உங்களுக்கு நான் பதிவு செய்து கொள்கின்றேன். எனவே இவ்வாறான போலியான தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்று நான் இந்த காணொலியினூடாக உங்களுக்கு கேட்டுக்கொள்வதோடு, வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் சட்ட ரீதியாக சட்ட நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்ட நிறுவனங்களில் பதிவு செய்யப்பட்டு சரியான முறையில் வெளிநாடுகளுக்கு செல்லுமாறு நான் இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறான சம்பவங்களில் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு ஒரு தெளிவினை ஏற்படுத்துவதற்காக இந்த காணொலிகளை அவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்து தொடர்ந்தும் அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வைகளை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு, என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இது போன்ற பல தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.